தப்பான ஆளுங்களுக்கு பேக்கப் பண்ணாம.
ஆக்சுவலாக வந்து அவன் குற்றம் பண்ணுறான் தான், அவன் குற்றம் பண்ணுறால அவனுக்கு என்ன தண்டனை அவனுக்கு கொடுக்குறாங்க சொல்லுங்க பார்ப்போம்.
பாதுகாப்பு வந்து அரசு தான் பெண்களுக்கும் பாதுகாப்பு தரணும்.
ஸோ ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ளே ஒரு ஆள் போய் இப்படி பண்ணுறதுங்கிறது வந்து
நம்மள மாதிரி நார்மலான ஆளுங்கள் மேலே பழி தான் போடுறாங்களே தவிர.
ஒரு பெண்ணை வந்து பாலியல் குற்றவாளி கூட போலீஸ் ரொம்ப ஜாலியாக பேசியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது காலத்தின் கொடுமை. அதை கண்டிப்பாக அரசு தகுந்த முயற்சி எடுத்து அதை ஒழிக்கணும்.
அவங்களுக்கு அந்த அளவுக்கு பேக்கப் இருக்கிறனால தான் அவங்களுக்கு அந்த தைரியம் இருக்குது. அவன் அந்த பேக்கப்பை முதல்ல அவங்க ஸ்டாப் பண்ணணும். இந்த மாதிரி தப்பான ஆளுங்களுக்கு பேக்கப் பண்ணாமல் நல்ல மனுஷங்களுக்கு பேக்கப்பாக இருந்தால் நம்ம நாடு நல்லா இருக்கும்னு தோணுது.
எல்லாருக்கும் பாதுகாப்பு வேணும். காவல்துறையே அந்த மாதிரி பண்ணால் என்ன பண்ண முடியும்? கவர்மெண்ட்டே சரியில்லை, அது நம்ம என்ன பண்ண முடியும்?
பயம் எங்க இருக்கு? ஆளுங்கட்சி சார்பாக வந்து எல்லாமே இது பண்றதுனால கொஞ்சம் கூட பயம் இல்லையே. முன்னாடி இருந்த ஆட்சியில கூட ஓரளவுக்கு கண்ட்ரோலா இருந்துச்சு. ஆனா இப்போ ஒன்றும் அந்த மாதிரி இல்லை. பெரிய லெவல்ல கூட டிஎம்கே சம்பந்தப்பட்ட ஆளு தானே இருந்தாங்க.
நாடு நல்லா இருக்குன்னா நம்ம மக்களாக காக்கணும். குற்றவாளிகள்கிட்ட பேசிட்டு இருந்தா அது எந்த வகையில் செய்யணும்?
தெரிஞ்சு பேசுறது வந்து தப்பு தான். தெரியாம பேசுறது அது சகஜம். தெரிஞ்சு பேசுறது அது தப்பு தான்.
பாலியல் குற்றம் என்பது வந்து முற்றிலும் களையப்பட வேண்டியதுதான். இது நடக்குது அப்படிங்கிறது வந்து மிகவும் வருந்தத்தக்க செயல் தான். மீடியா அந்த மாதிரி எல்லா உதவியோடு மக்கள் டெய்லி பார்க்குற போது வந்து இன்னும் அது ஒழித்து கட்டப்படவில்லை என்பது வந்து ஒரு கஷ்டமான ஒன்று தான்.
அது வந்து ஆக்சுவலி வந்து நம்ம அந்த சமுதாயத்துக்கும் நம்ம வந்து தமிழ்நாட்டுக்கும் அது ஒரு ஒரு கெட்ட அவதூறான ஒரு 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 செய்தி நான் பார்க்குறேன்.
எங்கே பார்த்தாலும் கொலை, கற்பழிப்பு எல்லாமே அந்த மாதிரி நடக்குது.
செங்கல்பட்டில் 13 சிறுமியை, அதாவது 13 மைனர் பொண்ணை கூட்டு பாலியல் பண்ணி அவங்கள அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் வைக்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா போலீஸார் கூட அந்த அக்யூஸ்லாம் எவ்வளவு ஃப்ரீயாக பேசுகிறாங்க, ஃப்ரீக்வன்சியாக போலீஸார் அவங்கள அனுமதிக்கிறாங்க அப்படின்றத இந்த அரசாங்கத்தோட நிர்வாக திறனோட மக்கள் நேற்று பார்த்துருக்காங்க. இதுக்கு முடிவு காலமே இல்லையா?
ஆக்சுவலாக வந்து அவன் குற்றம் பண்ணுறான் தான். அவன் குற்றம் பண்ணுறால அவனுக்கு என்ன தண்டனை அவனுக்கு கொடுக்குறாங்க சொல்லுங்க பார்ப்போம். ஒன்றுமே கிடையாது. போயிட்டா மறுபடியும் வெளில வந்துடுறாப்புல.
பாதுகாப்பு வந்து அரசு தான் பெண்களுக்கும் பாதுகாப்பு தரணும். பெண்களுக்குன்னு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே பாதுகாப்பு தரணும். தண்டனை கண்டிப்பாக தண்டனை வந்து ரொம்ப சீர்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன்.
stalin சார்கிட்ட வந்து காவல்துறை இருக்குது, அவர் தான் இதுக்கு முடிவு பண்ணணும். அதிகாரிகள் சரியில்லை, அதனால இந்த குற்றங்கள் பருகின்னு இருக்குது, அவ்வளோதான்.
திமுக அரசு வந்துட்டு குற்றவாளிகளை காப்பாற்ற துணை போகுது.
கண்டிப்பாக இருக்கலாம்.
எல்லாம் யாரு கேட்டாலும் அவங்ககிட்ட போவான், இவங்க அமைச்சர்கிட்ட போவான், அவங்ககிட்ட போவான், இவங்ககிட்ட போவான்ற அவங்களோட தோரணையில தான் இதெல்லாம் நடக்குது.
காசு இருக்கவங்களுக்கு ஒரு நீதி, காசு இல்லாத ஒரு நீதி மேட்டு போய்க்கிருக்கு. பெண்களுக்கு அறவே இந்த ஆட்சியில வந்து பாதுகாப்பே இல்லை.
இந்த அரசு வந்துட்டு குற்றவாளிகளை காப்பாற்றுறதுக்கு உதவி செய்தாங்க, கட்சிக்காரங்க நிறைய வந்து தலையீடு இருக்கு.
ஆமா, கண்டிப்பா அரசியல்வாதிகள் தான்.
இல்லை, அரசு வந்து கண்டிப்பாக துணை போகிறதா தான் தெரியுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
குற்றங்கள் எல்லாமே பேக்ரவுண்ட் இருக்கிறனால தான் வெளிப்படையாகவே பண்ணுறாங்க. இப்போலாம் யாரும் மறைச்சு மறைச்சுலாம் இல்லை, எல்லாமே சகஜமாகி போச்சு. அவங்களுக்கு பேக்ரவுண்ட் இருக்கிறனால எதுனாலும் நம்ம பண்ணிக்கலாம், வெளியே வந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தப்பான கண்ணோட்டத்தில் எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மள மாதிரி நார்மலான ஆளுங்கள் மேலே பழி தான் போடுறாங்களே தவிர நம்ம கரெக்டாக தான் இருக்கிறோம். அந்த பேக்ரவுண்ட் இருக்கிறவங்க தான் தப்பான விஷயங்கள் இருக்காங்க.
எல்லாம் பணம், பணத்தினால தான் எல்லாமே கெட்டு போதே சார். எல்லாருமே சீர்குலைஞ்சு போச்சு சார்.
இந்த நாட்டில் வந்து edappadiyar வந்தால் தான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியுன்ற நிலைமை இப்போ சராசரி மனிதனுக்கு வந்துடுச்சு. இன்னும் 6 மாதம் தான் இந்த காட்டாட்சிக்கும் இந்த சட்ட ஒழுங்கு சீர்குலைவான ஆட்சிக்கும் இன்னும் 6 மாதம் தான்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.